மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா. குறையில்லையே குறையில்லையே என் கர்த்தர் என் மேய்ப்பர். குறையில்லையே குறையில்லையே என் கர்த்தர் என் மேய்ப்பர். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா.
வணக்கம் கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் சகோதரன் Santhosh. Blessed Life in Christ video மற்றும் பாட்காஸ்ட் சீரீஸுக்கு உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் நல்ல சுகத்துடனும் பலத்துடனும் ஆரோக்கியத்துடனும் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பின்னாடி ஒரு சத்தம் கேட்டுட்டு இருக்கு, தயவு செய்து அதை ஆம், பழைய பொருட்களை கொடுத்து புதிய பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் இன்று நாம் ஒரு வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆஹ், எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரே. Let us hold fast the profession of our faith without wavering, for he is faithful that promised. எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த காலை வேளையில ஆண்டவர் வார்த்தையோடு நம்மோடு கூட இடைபடுகிறார். அதுல குறிப்பாக நான் பேச இருந்த, அதாவது எனக்கு குறிக்கப்பட்ட காரியம் வந்து அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரே. இந்த உலகம் நமக்கு தெரியும், இந்த உலகம் பாவத்தினால் நிரம்பப்பட்ட உலகம். இங்க இருக்கிற மனுஷர்கள் வந்து அவர்கள் துன்மார்க்கராக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து எப்படியாவது நம்முடைய காரியங்களை அவர்கள் பிடுங்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் யோசிக்கிறார்களே ஒழிய அவர்கள் நமக்கு உதவி செய்வதற்கு அப்படிப்பட்ட விதத்துல இல்லை. அது மட்டும் இல்லை, நம்முடைய இது நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் நம்ம பார்க்கும்போது, அதுவும் குறிப்பா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, when the rubber meets the road. அதாவது அந்த பிரச்சனைன்னு வரும்போது அப்பதான் வந்து உண்மையாய் அவர்களுடைய அந்த தன்மைகளை நாம் பார்க்க முடியும். நான் ஒரு சமீபத்தில் ஒரு காரியம் ஒன்று வாசித்தேன்.
ஒரு கணவன் தன்னுடைய பணத்தை எல்லாம் இழக்கும் போதுதான் அவனுடைய மனைவி அவன் மேல் அன்பாயிருக்கிறாளா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க முடியும். ஒரு மனைவி சுகவீனமாய் இருக்கும்போதுதான் அவளுடைய புருஷன் அவளை நேசிக்கிறானா இல்லையா என்பது தெரியும். சகோதரர்ல அன்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எப்ப தெரியும்? அப்பா அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் சொத்தை பிரிக்கும் போது என்ன நடக்குது அப்போ தெரியும். நண்பர்கள் நம்மை நேசிக்கிறார்களா இல்லையா என்பது அவர்களிடத்தில் கடன் கேட்டால் தெரியும் என்று அந்த இதை நான் வாசித்து முடித்தேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த உலகம் அப்படிதான் இயங்கி கொண்டிருக்கிறது, அதுதான் உண்மை. ஆனால் இதன் மத்தியில நம்முடைய நம்பிக்கை யாராக இருக்கிறார்கள், நாம் எதை நம்புகிறோம், நம்முடைய நம்பிக்கை யாரா இருக்கிறார் என்பதுதான் இதுல முக்கியமான ஒரு விஷயம். மனிதர்களை நம்பினவர்கள் அல்லது கட்சியை, மனிதர்களை அல்லது பணத்தை, பொருளை இப்படி நம்பினவர்கள் கடைசி நேரத்தில் ஏமாந்து போனதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதை வந்து நம்ம நிறைய வாசிச்சிருக்கோம், நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கப்புறமும் மனிதனுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, அவன் வந்து இல்லை இல்லை எனக்கு வித்தியாசமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவனுக்கு விருப்பம் இல்லாது இருக்கிறது. ஆனால் இந்த நாட்களில, இந்த புதிய வருஷத்தை ஆரம்பிக்கிற இந்த நாட்கள்ல ஆண்டவர் நம்மோடு கூட என்ன விரும்புகிறார் என்றால், நாம் அவரை நமக்கு நம்பிக்கையாக கொள்ள வேண்டும். நம்ம அதான் நேற்று என்ன பார்த்தோம்? என் ஆதாரம், நம்முடைய ஆதாரம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, நம்முடைய ஆதாரம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை, நம்முடைய ஆதாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்த வாக்குத்தத்தம், நமக்கு ஆதாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்து நமக்காக இன்றும் பரிந்து பேசிக் கொண்டிருப்பது, நம்முடைய ஆதாரம் ஆபிரகாமுக்கு தந்த ஆசீர்வாதங்கள். இப்படி நம்முடைய ஆதாரங் அவைகளின் மேல் நம்முடைய நம்பிக்கையை வைக்காமல் உலகத்தின் மேலும் உலகத்தில் உள்ள மனிதர்கள் மேலும் பொருட்களின் மேலும் வைக்கும்போது அவர்கள் பல சமயங்களில் உண்மை இல்லாதவர்களாய் போய்விடுகிறார்கள். நம்மிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொண்டவர்களும் கூட நமக்கு வந்து சரியான நேரத்தில் நமக்கு வந்து உதவி செய்வாங்க, நம்ம கூட நிற்பாங்க அப்படின்னெல்லாம் சொல்லி எதிர்பார்க்க கூட முடியாத ஒரு இடத்திற்கு நம்ம வந்திருக்கிறோம். ஏன்னா இப்போ இங்கே யாருமே சும்மா இல்லை, எல்லாருக்கும் வேலை இருக்குது, எல்லாருக்கும் கடமை இருக்குது, எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. They're all busy doing something. ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, நமக்கு ஒரு நெருக்கடி வரும்போது நாம் யாரை நம்புகிறோம்? நாம் ஆண்டவரை நம்பும்போது அவர் நமக்கு உண்மை உள்ளவராயிருக்கிறார். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த கடந்த மாதத்தில் நான் இதையெல்லாம் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக என்னுடைய லைஃப்பில் வந்து நான் அனுபவித்ததை நான் இப்போது உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இது நான் ஏற்கனவே சொன்னது போல் ஏதோ எனக்கு தெரிஞ்சதுனால நான் உங்ககிட்ட பேச வரல. கற்றுக்கொள்வதை நான் கற்றுக் கொடுக்கிறேன். அது மட்டுமல்ல, என்னுடைய வாழ்வில் நடந்தவைகளை நான் பழகு, என்னுடைய வாழ்க்கையில் நான் பழக்குவித்தவைகளை நான் கற்றுத்தர வேண்டும் என்று விரும்புகிறேன். அதுதான் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை உண்டாக்க முடியும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அது ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. கடந்த டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி. இதை நான் என்னுடைய நெருங்கின நண்பர்களுக்கு கூட நான் இதை சொல்லலை. அவங்களுக்கு நான் சொல்லும்படியாக நான் எனக்கு தோணவும் இல்லை, நான் சொல்லவும் இல்லை. டிசம்பர் பதினாலாம் தேதி ஒரு கூட்டத்திற்காக செல்லும்படியாக நான் என்னுடைய இருசக்கர வாகனத்தில் போய் கொண்டிருந்தேன். அந்த இடத்துல ஒரு அந்த திருச்செந்தூர் ரோட்டில் ஒரு இடத்துல நின்று கொண்டிருந்த ஒரு மாட்டின் மேலே போய் மோதி என்னுடைய வல இடது கை உடைந்து விட்டது. அப்போ உடைந்து கீழே விழுந்து இருக்கும்போது, அப்போது அந்த நேரத்தில் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு தோணுனது என்ன அப்படின்னா, இந்த சூழ்நிலையில் நான் என் பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கிறேன் என்பதை நான் யோசித்தேன். இப்போ என் பிள்ளைகளுக்கு அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது இயேசு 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 என்கிற வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று சொல்லி கொடுத்திருந்தேன். கை ஒடிந்து, என்னோட இடது எலும்பு ஒடிந்தது என்று எனக்கு மிக தெளிவாக தெரியும். அந்த சூழ்நிலையில நான் இயேசு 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 என்று சொல்ல ஆரம்பித்தேன். எனக்கு அது தவிர எனக்கு வேற ஒன்றும் தெரியலை, வேற ஒன்றும் தோணவும் இல்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் எனக்கு அதற்கு அந்த நேரத்தில் அடிபட்டு விழுந்த ஒரு ரெண்டு நிமிடம் கூட இருக்காது, என்னை சுற்றி ஆட்கள் வந்து விட்டார்கள். எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு பையன் வந்தான், எனக்கு உதவி செய்தான்.
ஆண்டவர் அற்புதமாக ஒரு பெரியதொரு விடுதலையை எனக்கு கட்டளையிட்டார். இப்போ இது எதுக்கு நான் இன்னைக்கு குறிப்பா உங்ககிட்ட சொல்றேன்? இதை வந்து நான் சொன்னது மாதிரி என்னுடைய நண்பர்கள் அநேகருக்கு தெரியாது, அவரிடத்துல நான் சொல்லலை. உங்ககிட்ட சொல்றது என்ன, இதை வந்து கொஞ்சம் பேர் தான் கேட்குறாங்க. அந்த கொஞ்சம் பேர்கிட்ட நான் இது எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஆண்டவர் எனக்கு உண்மை உள்ளவராய் இருந்தார். எனக்கு உண்மை உள்ளவராய் இருந்த என்னுடைய ஆண்டவர், அவரை நீங்கள் உங்களுடைய சொந்த இரட்சகராக, உங்களுடைய நம்பிக்கையாக, உங்களுடைய துருகமாக, நீங்கள் நம்புகிற கண்மலையாக நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளும் போது, எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த வருஷத்துல என்ன மாதிரியான பாதையில நீங்க போனாலும் சரி, ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை அற்புதமாக வழி நடத்துவார். ஏனென்றால் அவர் தான் கொடுத்த வாக்குத்தத்தங்களில் எல்லாவற்றிலும் அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அந்த வார்த்தையும் அவரும் ஒண்ணு. அதனாலதான் எனக்கு ரொம்ப பிடித்தமான யோவான் முதலாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், அந்த வார்த்தை மாம்சமாகி, அது பதினாலாவது வசனம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அந்த வார்த்தை யாரு? அதுதான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பிடித்து கொள்ளும் போது, எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தோற்று போவதே இல்லை. பாட்டுக்காரன் அழகா ஒரு பாடியிருக்காங்க, ஆதி இடை கடை தோல்வி போல் தோன்றினும் ஆத்திரமாய் அன்பர் தாங்கி நடத்துவார். ஆதி இடை கடை அப்படின்னா தமிழ் தெரியாதவங்களுக்கு சொல்லித்தரேன். ஆதினா முதல், இடைனா நடு, கடைனா கடைசி. ஆரம்பத்துல அல்லது நடுவுல அல்லது முடியும் போது எப்போ தோல்வி போல தோன்றினாலும், எனக்கு அருமையான சோதனை சகோதரியே, ஆண்டவர் தோல்வி போல் இருப்பதையும் ஜெயமாய் மாற்றித்தர உண்மை உள்ளவராயிருக்கிறார். என்னோட கூட தொடர்ந்து இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிஷம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல கர்த்தாவே, நீர் உண்மை உள்ளவராய் இருக்கிறீர் என்பதை குறித்து நாங்கள் தியானிக்க உதவி செய்தீர். ஆண்டவரே, இக்கட்டான நேரத்தில் எனக்கு நீர் உண்மை உள்ளவராயிருந்து எனக்கு உதவி செய்து என்னுடைய வியாதியெல்லாம் கர்த்தர் மாற்றி போட்டு ஆண்டவரே உற்சாகமாக என்னுடைய வேலையை செய்ய கர்த்தர் தந்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரே இந்த அதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களை நீர் ஆசீர்வதியும். அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் நீர் இடைவிடும். அவர்களை கர்த்தாவே ஆண்டவரே நீர் ஆண்டவரே இந்த வருஷம் பூராவும் உண்மையுள்ளவராய் நீர் அவர்களை நடத்தும். எல்லா துதி கன மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான சகோதர சகோதரி, உங்களோடு கூட இந்த தொடர்ந்து இந்த பிளெஸிங் அட் நூன் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்க கர்த்தர் தந்து வருகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரன் Santhosh. அல்லேலூயா.
மிகுந்த ஆனந்த சந்தோஷம்.